Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கங்கா நம்ம காவேரி இன்டர்வியூக்கு போயிட்டு வந்ததை பத்தி விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப வேலைலாம் கிடைச்சிருச்சு, எனக்கு அந்த கம்பெனி தான் பிடிக்கல, அதனால வேலை வேணாம்னு சொல்லிட்டு வந்துட்டேன் அப்படின்னு காவேரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, காவேரிக்கு இன்னொரு ஃபோன் கால் வருது. ஸோ இன்டர்வியூக்காக தான் ஃபோன் பண்ணியிருக்கிறாங்க. நீங்க வந்து ஆன்லைன்ல உங்களோட ரெசியூமை அப்லோட் பண்ணியிருந்தீங்களா, ஸோ அதனால உங்களோட ப்ரொஃபைலுக்கு ஏத்த மாதிரி ஒரு வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருந்த அதே வேலையை அதே டிபார்ட்மெண்ட்ல தான் வேலை இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே காவேரிக்கு ஆரம்பத்துல ரொம்பவுமே சந்தோஷமா இருக்கு. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்கம் விஜயோட ஏற்பாடு தான். ஸோ போன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் காவேரிக்கு டவுட் வந்து மறுபடியும் அதே நம்பருக்கு போன் பண்ணி இதெல்லாம் விஜயோட வேலை தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாப்ல. ஏன்னா போன் பண்ணவரு ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா காவேரிக்கு ரொம்பவுமே தெரிஞ்சவங்க அப்படிங்கறதுனால வாய்ஸை வச்சே காவேரி கண்டுபிடிச்சிடுறாங்க. இப்ப விஜயோட இந்த பிளானும் சொதப்பிடுச்சு இல்லையா, இதெல்லாம் முடிஞ்சிடுச்சு. இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா புது வீட்டுக்கு வாடகைக்கு போயிட்டாங்க. nivin வீட்டுல இருந்து அங்க பால் காய்ச்சி எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சு. அதே டைம்ல nivin யமுனா இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போகும்போது ரெண்டு பேருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்படுது. நான் இன்னும் உன்னை என்னோட மனைவியா ஏத்துக்கல அப்படிங்கிற மாதிரி nivin சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்ல. காவேரியோட அம்மா இன்னும் காவேரி மேல கோவத்தோட தானே இருக்கிறாங்க. காவேரி எவ்வளவோ பேசி பாக்குறாங்க. நான் உன்கிட்ட தொடர்ந்து பேசணும் அப்படின்னா நீ எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்கணும், இதுக்கப்புறம் என்னைய கேட்காம நீ எந்த முடிவும் எடுக்க கூடாது, அதாவது vijay கிட்ட எதுவுமே பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து சத்தியம் வாங்கிக்கிறாங்க. நம்ம காவேரிக்கு ரொம்பவுமே மனசு கஷ்டமாயிடுது. vijay கூட இருந்ததை நினைச்சு ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்கமிங்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.